பொதுவாக என்ன சொல்றாங்க, annamalai அவர்களிடம் இருக்கக்கூடிய உத்வேகம் இப்போ இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இதை எப்படி பார்க்க?
அப்படிலாம் நீங்க யாரும் நினைக்க வேண்டாம். எல்லாம் உத்வேகமாக தான் இருக்காங்க. ஒருத்தருக்கு ஒரு ஸ்டைல் இருக்கும், செயல்பாடுகள் ஒன்றா இருக்கும், ஒரு ஸ்டைல் இருக்கும். ஒரு annamalai அவர்களுடைய ஸ்டைல் வேற, நயினார் நாகேந்திரன் அவர்களுடைய ஸ்டைல் வேற.
அஇஅதிமுக கூட நம்ம கூட்டணி அமைச்சு ஒரு மாசம் கிட்ட ஆயிட்டு சார். இந்த ஒரு மாசத்துக்கு அப்புறமும் இப்பவும் வந்து அடிப்படையில் மக்கள் தொண்டர்களோட தொண்டர்கள் அஇஅதிமுகவும் பிஜேபியோட தொண்டர்கள் வந்து இன்னும் ஒருங்கிணைச்சு ஒரு போராட்டமோ ஒரு ஆர்ப்பாட்டமோ நடத்தலை, எங்கேயுமே ஜெல்லாகலைங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருக்கு.
இது எல்லாருக்கு என்ன வேலை இருக்குது? நம்ம வேலை வேற, அவங்க வேலை வேற. நம்ம எதுக்காக ஒன்று சேர்ந்துருக்கோம்? எலெக்ஷனுக்காக ஒன்று சேர்ந்துருக்கோம். எலெக்ஷனுக்கு இன்னும் டைம் இருக்கு.
ரெண்டு பெரிய கட்சிகள் சார். ஒன்று வந்து நம்மளுடைய நாம் தமிழர் சீமான் அவர்கள், இன்னொன்று வந்து தமிழக வெற்றி கழகம் திரு vijay அவர்கள்.
அவரே சொல்றாரு, நான் ஆட்சி அமைக்கிறது முக்கியம் இல்லை, வெற்றி பெறது முக்கியம் இல்லை, முதலமைச்சர் முக்கியம் இல்லைன்னா அவர் யாருக்கு என்ன செய்ய முடியும்? எப்ப செய்ய போறாரு? அவருக்கு பின்னாடி அவங்க இரண்டாம் கட்ட மூன்றாம் கட்ட தலைவர்களை உருவாக்க முடியுமா? இவர் அளவுக்கு மக்கள்கிட்ட போய் ரீச் பண்ண முடியுமா? அது மிகப்பெரிய கேள்விக்குறி. தவெகவை பொறுத்த வரைக்கும் அண்ணன் சீமான் அவர்களை போல அவர் இன்னும் தன்னுடைய ஓட்டு வங்கியை காட்டலை. இளைஞர்கள்லாம் உற்சாகமா இருக்காங்க, கூட்டங்கள் நடக்குது, பார்க்கத்தான் செய்கிறோம். போன இடங்கள்ல கூட்டம், எந்த நடிகர் நடிகைகள் போனாலும் கூட்டத்துக்கு எங்கேயுமே நம்ம தமிழ்நாட்டில் பஞ்சம் இருக்காது. அதுக்காக இவர் விஜயை நான் கொச்சைப்படுத்துறேன்னு நினைக்காதீங்க.
வணக்கம். இன்று நம்மிடையே இணைந்திருப்பவர் பாரதிய ஜனதா கட்சியின் மாநில துணைத் தலைவர் திரு karu.Nagarajan அவர்கள். சார் வணக்கம். சார், பாரதிய ஜனதா கட்சியில புதிய தலைவர் தேர்ந்தெடுக்கப்பட்டார் திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள். பழைய தலைவர் annamalai அவர்கள் இப்போது அவரோட சொந்த வேலைகளாக இருக்கிறார், மற்ற வேலையிலும் அவர் பண்ணி கொண்டிருக்கிறார். ஆனால் கட்சி ஏதோ ஒரு ஒரு சுறுசுறுப்பு இல்லாமல் ஒரு சோகம் நிறைஞ்ச மாதிரி இருக்கு. இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? பொதுவாக என்ன சொல்றாங்க, annamalai அவர்களிடம் இருக்கக்கூடிய உத்வேகம் இப்போ இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இதை எப்படி பார்க்குறீங்க?
அப்படிலாம் நீங்க யாரும் நினைக்க வேண்டாம். நல்லா உத்வேகமாக தான் இருக்காங்க. ஒருத்தருக்கு ஒரு ஸ்டைல் இருக்கும், செயல்பாடுகள் ஒன்றா இருக்கும், ஒரு ஸ்டைல் இருக்கும். ஒரு annamalai அவர்களுடைய ஸ்டைல் வேற, நயினார் நாகேந்திரன் அவருடைய ஸ்டைல் வேற. அவர் இப்போ ஒதுங்கல இல்லை, இப்போ ஏறத்தாழ திருப்பூர் ஈரோடு ஆர்ப்பாட்டங்களில் கலந்துக்கிட்டார்.
கலந்துட்டு
பகல்காம் வெற்றி பேரணியில் கலந்துக்கிட்டாங்க. மாநில தலைவர் நயினார் நாகேந்திரனும் அவரும் சேர்ந்தே கலந்துக்கிட்டாங்க. நேற்றைக்கு முன்தினம் இங்கே ஆர்ஆர் சபா நடைபெற்ற சிந்தூர் ஆபரேஷன் உரை வீச்சு சாணக்கியா நடத்தின இதில் வந்து உரையாற்றிட்டு போனார். தொடர்ந்து தொடர்புல தான் இருக்கார், தலைவர்களோட தொடர்புல இருக்காங்க. நீங்கள் Twitter செய்தி அறிக்கையெல்லாம் பார்த்தீங்கன்னா திமுகவை கண்டித்து இன்னைக்கு முதல் அறிக்கை அவருக்கு தான் வரும். பிரச்சனைனா அதுதான் வருது. நயினார் நாகேந்திரன் அவர்கள் முன்னாள் அமைச்சர், அம்மா அவர்கள் இருந்த காலத்திலே அமைச்சராக இருந்தவர். நீண்ட நெடிய ஒரு அரசியல் பாரம்பரியம்.
தென் மாவட்டங்கள் அவங்க அப்பா கால தாத்தா காலத்துலேருந்து எல்லாரையும் அந்த குடும்பத்துக்கு அறிமுகம். அவருடைய ஸ்டைல் வேறையா இருக்கலாம், களம் வேறையா இருக்கலாம்.
அஇஅதிமுக
நீங்கள் ஒரு ஒரு மேட்ச் ஆடும்போது இப்போ ஐபிஎல் மேட்ச்னா என்ன, எல்லா பிளேயரும் ஒன்றா சேர்ந்து விளாட்றாங்க, அது ஒரு ஸ்டைலாக இருக்கும். ஐபிஎல் இல்லாமல் தனியாக விளையாடும் போது நம்ம டீம் அப்படின்னா அதில் ஒரு ஸ்டைல் இருக்கலாம். இப்போ நம்ம இடத்துல ஐபிஎல் மாதிரி கூட்டணி கட்சிகள்லாம் வரும்போது பல விஷயங்கள் கலந்து ஆலோசனை பண்ணி அதுக்கேற்ற மாதிரி வேகம் எடுக்கக்கூடிய நிலை தான் இப்போ இருக்குது. சோர்ந்து போகிறதுலாம் இல்லை. நீங்கள் பாருங்கள், தொடர் நிகழ்ச்சிகள் இன்றைக்கு பிஜேபியில் தான் நடந்துட்டு இருக்கு. அதை வந்து பூதாகரமாக்கி செய்தி போடுறதுடைய கட்சி தொண்டர்கள் வரிசையாக மக்களுக்கான செயல்பாடுகளையும் சரி, சேவை திட்டங்களையும் சரி தொடர்ந்து செயல்படுறாங்க. கூட்டணி எதிர்பார்த்து கூட்டணி கட்சிகளுடைய ஒரு பயணம் எப்படி இருக்குங்கிறது உங்களுக்கு தெரியும். தனி பயணம்னு நம்ம இஷ்டத்துக்கு பண்ணலாம். அதை அனுசரித்து தான் இன்னைக்கு களத்தை உருவாக்க போகிறோம். ஏன்னா வெற்றி முக்கியம் அப்படிங்கிற அடிப்படையில் செயல்படுறோம். எந்த உத்வேக குறைச்சலும் இல்லை. புதிய கட்சிகள் கூட்டணிக்கு வர வாய்ப்புகள் இருக்குது. நேற்றைக்கு முன்தினம் ஜி கே வாசன் அவர்கள் சொன்னதை போல தமிழ் மாநில காங்கிரசினுடைய தலைவர் ரொம்ப அழகாக சொன்னாங்க, இந்த வட்டம் ஆட்சி மாற்றம் உறுதி, அது இந்த கூட்டணியால் தான் தர முடியுங்கிறத மிக தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க. நீங்கள் பொறுத்திருந்து பாருங்கள், ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் இந்த கூட்டணிக்கு மிகப்பெரிய வெற்றி தேர்தலாக அமையும்.
அஇஅதிமுக கூட நம்ம கூட்டணி அமைச்சு ஒரு மாதம் கிட்ட ஆயிட்டு சார். இந்த ஒரு மாசத்துக்கு அப்புறமும் இப்பவும் வந்து அடிப்படையில் மக்கள் தொண்டர்களோட தொண்டர்கள் அஇஅதிமுகவும் பிஜேபியோட தொண்டர்கள் வந்து இன்னும் ஒருங்கிணைச்சு ஒரு போராட்டமோ ஒரு ஆர்ப்பாட்டமோ நடத்தலை, எங்கேயுமே ஜெல் ஆகலைங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. அதை எப்படி பாக்குறீங்க?
ஜெல் ஆவாங்க சார். அது அது வந்து நெகட்டிவாக பேசுகிறவங்க அதை பற்றி பேசிகிட்டே இருப்பாங்க. இங்கே ஜெல்லாகிறதுக்கு என்ன வேலை இருக்குது? நம்ம வேலை வேறு, அவங்க வேலை வேறு. நம்ம எதுக்காக ஒன்று சேர்ந்துருக்கோம்? எலெக்ஷனுக்காக ஒன்று சேர்ந்துருக்கோம். எலெக்ஷனுக்கு இன்னும் டைம் இருக்குது. இன்னும் சேர்ந்து கூட்டங்கள், சேர்ந்து பொதுக்கூட்டங்கள், சேர்ந்து பத்திரிகையாளர் சந்திப்பு, சேர்ந்து போராட்டங்கள்லாம் இனி வரும். சில விஷயங்களை அவங்க தனியாக பண்ணுவாங்க. இப்போ நீட்டை பொறுத்து அவங்க தனியாக தான் பண்ணுவாங்க. ஏன்னா நம்மளுடைய பாலிசி வேறு, அவங்களுடைய பாலிசி.
ஆ பாருங்க.
அதை இப்போ நீட்டை பற்றி இப்போ எல்லா ஊர்லேயும் அவங்க பண்ணாங்க. அதில் போய் நாம கொடியை பிடிச்சி நிற்க முடியாதுல்ல. எந்த போராட்டம் இப்போ தமிழக அரசை எதிர்த்து ஒரு போராட்டம்னா நம்ம சேர்ந்து செய்யலாம். அது தலைவர்கள் முடிவு செய்வாங்க. இன்னும் கொஞ்சம் இன்னும் ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாசத்துல அதெல்லாம் சரியாகும்.
ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினேழுல வந்து திமுகவோட அந்த கூட்டணி அமைஞ்சது. விடுதலை சிறுத்தைகள் ஆகட்டும், கம்யூனிஸ்ட் ஆகட்டும், மதிமுக ஆகட்டும். அப்போது இருந்தே அவங்களோட ஒரு ஜெல் என்னன்னா எல்லா இடத்துலையுமே ஆர்ப்பாட்டமோ ஒரு போராட்டமோ கலந்துக்கிட்டு ஒன்று போல கலந்துக்கிட்டு பண்ணிட்டு இருந்தாங்க. அது மக்கள் மத்தியில வந்து இது கூட்டணியாவே பார்க்கப்பட்டது, அனைத்து ஒரே கட்சியாக பார்க்கிற அளவுக்கு அவங்க கொண்டு போய் சேர்த்தாங்க மக்கள்கிட்ட.
கண்டிப்பாக
அதனாலதான் மூன்று தேர்தல் கண்டினியூஸா ஜெயிச்சிட்டு இருக்காங்க.
கண்டிப்பாக அதுக்கு நம்ம இன்னும் டைம் இருக்குது. இரண்டு கட்சிகள் மட்டுமே இணைந்து போராட்டம் ஆர்ப்பாட்டம்னு போயிட்டே இருந்தோம்னா மற்ற கட்சிகள் வர்றதுக்கு ஒரு தயக்கம் வரும்ல.
இன்னும் நீங்கள் சொன்ன மாதிரி இன்னும் கொஞ்சம் ஆர்கனைஸ்டாக ரெடி பண்ணிட்டு இந்த ரெண்டு கட்சிங்கிறது பத்து கட்சிங்கிறத உறுதிப்படுத்திட்டு அப்புறம் நீங்கள் சொன்ன போராட்டங்களை நிச்சயமாக தலைவர்கள் முன்னெடுப்பாங்க. கட்சி தொண்டர்களை பொறுத்தவரை மிக உற்சாகமாக, ஏன்னா போன நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு கணக்கு இருக்குது, எண்பத்தோரு இடங்களில் நம்ம இரண்டாவது இடம் பெற்றிருக்கிறோம். ஏறத்தாழ மீதி இருக்கிற அத்தனை சட்டமன்ற தொகுதியிலும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ரெண்டாவது இடம் முதலிடம் பெற்றிருக்கிறாங்க. அப்போ பலம் வாய்ந்த ரெண்டு இயக்கங்கள், ரெண்டு கூட்டணி இயக்கங்கள் ஒன்று சேர்கிற பொழுது வெற்றி உறுதிங்கிற அந்த கணக்கில் இப்போ தெளிவாக மக்கள் இருக்காங்க, தொண்டர்கள் இருக்காங்க, ஒரு தொய்வு கிடையாது. நீங்கள் சொன்னது போல் இன்னும் ஆர்கனைஸ்டாக இன்னும் எல்லா கட்சி கூட்டணி வந்த பிறகு அது மாதிரி இணைந்து நடத்துகிற போராட்டங்கள், மாநாடுகள் நிச்சயம் நடக்கும்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல என்டிஏ கூட்டணி ஒரு கூட்டணி அமைஞ்சிருந்துச்சு. அந்த கூட்டணி மூலமா தேர்தலை சந்திச்சிருந்தாங்க தமிழ்நாட்டில். ஓபிஎஸ் அவர்களும் டிடிவி அவர்கள் பாமக எல்லாமே தேர் அவங்களோட நம்மளோட சேர்ந்து பயணிச்சிருந்தாங்க. இப்போ ஓபிஎஸ் அவர்களோட டிடிவி அவர்களோட நிலைமை என்னவா இருக்கும்? ஏன்னா இப்போ அமித்ஷா அவர்களும் சொல்லும்போது கட்சி ரீதியாக நாங்கள் எந்த உள் தலையீடு பண்ண மாட்டோம் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொல்லியிருந்தாங்க. ஆனால் அஇஅதிமுகல இப்போவும் ஓபிஎஸ் அவர்களுக்கோ டிடிவி அவர்களுக்கோ எதிரான மனநிலைமை தான் இப்பவும் போயிட்டு இருக்கு. என்டிஏல ஆல்ரெடி கூட்டணியில இருந்த இவங்க ரெண்டு பேரோட நிலைமை என்னவா இருக்கு சார்?
இல்லை, நீங்கள் டிடிவி தான் அருமையான பேட்டி கொடுத்தாருங்க, நீங்கள் கவனிக்கலன்னு நினைக்கிறேன். ஒரு கட்சியில் இல்லாவிட்டாலும் ஒரு அணியில் இருப்போம் அப்படின்னு டிடிவி சொல்லியிருக்கிறாரு.
ஆமா, அது சொல்லியிருக்கிறாரு.
அதுக்கு என்ன அர்த்தம்?
இல்ல அங்கிருந்து இன்னும் அஇஅதிமுக சைட்ல இருந்து
அவர் சொல்லிட்டார்ல, ஒரு ஒரு சைடு ஒரு எண்டில் அட்ஜஸ்ட்மெண்ட் தான் முடிஞ்சு போச்சுங்க. ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிறோம், ஒருத்தர் கோபத்தை தாழ்த்தி ஒருத்தர் விட்டு கொடுத்து போனாலே அது ஏறத்தாழ செவன்டி ஃபைவ் பர்சன்ட் ரீச் ஆயிரும். அப்புறமேல் கொஞ்சம் கொஞ்சம் சரியாயிரும். ஆனால் ஓபிஎஸ் அவர்களும் இங்கே தான் இருக்காரு, நம்மளோட தான் இருப்பாருன்னு திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள் போன வாரம் பேட்டியை கொடுத்தாங்க. அந்த பிரச்சனையெல்லாம் இல்லை, எல்லாரும் நம்ம கூட இருப்பாங்க. மிகப்பெரிய வெற்றி இந்த கூட்டணி.
ரெண்டு பெரிய கட்சிகள் சார். ஒன்று வந்து புதிய நம்மளுடைய நாம் தமிழர் சீமான் அவர்கள், இன்னொன்று வந்து தமிழக வெற்றி கழகம் திரு விஜய் அவர்கள். இந்த ரெண்டு கட்சியுமே நீங்க எப்படி பாக்குறீங்க? இந்த ரெண்டு கட்சியில ஏதாவது ஒரு கட்சி நம்ம கூட கூட்டணி அமைக்க வாய்ப்புகள் இருக்குமா?
சார், வாய்ப்புகளை எதிர்பார்த்தே அரசியல் பண்ண முடியாது. வாய்ப்புகளை உருவாக்கணும், அதான் அரசியல். வாய்ப்புகள் உருவாகுமாங்கிறது பார்க்கணும். உருவாகாட்டி அதுக்காக நம்ம களத்தை விட்டு போயிட முடியாது. வாய்ப்புகள் உருவானா நல்லது, திமுக எதிரான பலமான வாய்ப்புகள் உருவானா நல்லது, அது பொறுத்திருந்து தான் பார்க்கணும். சீமான் அவர்கள் அவருடைய ஓட்டு வங்கியை உருவாக்கி அதை வளர்த்திருக்காருன்னு தான் நான் சொல்லுவேன். பாராளுமன்ற தேர்தலில் யார் எம்பின்னு அவர் எலெக்ஷன் பிரச்சாரமே பண்ணலை. ஆனால் எட்டு புள்ளி முப்பத்தி மூணு பெர்சன்ட் ஏறத்தாழ முப்பது லட்சம் வாக்குகளை பெற்றிருக்கிறது ஒரு பெரிய பலம். அதுக்கு அவர் மனசார நான் பாராட்டுறேன். அவர் முடிவு, நான் இப்போவும் தனித்து தான் நிற்பேன்னு போன வாரம் மாநாடு நடத்துறாரு கோயம்புத்தூர்ல, கொடிசியா மைதானத்தில் பெரிய மாநாடு நடத்தினாரு. அதுலேயும் அறிவிச்சார். நீங்கள் இப்படி அறிவிச்சிட்டீங்களே, நீங்கள் வாங்க வாங்கன்னு போய் யாரு கெஞ்ச முடியுமா? வாய்ப்புகள் உருவாகிறதுக்கு தலைவர்கள் முடிவு செய்வாங்க. வாய்ப்புகள் அதான் தான் உருவாகும். நம்ம எதிர்பார்த்து மட்டும் களத்தில் இருந்துடக்கூடாது. களத்தில் நம்ம ப்ராக்டிஸ் பண்ணணும், நம்ம ஓடணும், நம்ம கோப்பையை வெல்லணுங்கிற அந்த அளவில் எந்தெந்த கூட்டணி கட்சிகள்லாம் வெளிப்படையாக வர்றாங்களோ அவங்களும் நம்ம இயங்க தயாராக இருக்கணும். அது வந்தால் லாபம்.
வந்தால் அவங்களுக்கும் லாபம். அவரே சொல்றாரு, நான் ஆட்சி அமைக்கிறது முக்கியம் இல்லை, வெற்றி பெறது முக்கியம் இல்லை, முதலமைச்சர் முக்கியம் இல்லைன்னா அவர் யாருக்கு என்ன செய்ய முடியும்? எப்ப செய்ய போறாரு? அவருக்கு பின்னாடி அவங்க இரண்டாம் கட்ட மூன்றாம் கட்ட தலைவர்களை உருவாக்க முடியுமா? இவர் அளவுக்கு மக்கள்கிட்ட போய் ரீச் பண்ண முடியுமா? அது மிகப்பெரிய கேள்விக்குறி. அது அவர் தான் முடிவு. அவருடைய கட்சி, அவருக்கு அந்த உரிமை இருக்கு. தவெகவை பொறுத்த வரைக்கும் அண்ணன் சீமான் அவர்களை போல அவர் இன்னும் தன்னுடைய ஓட்டு வங்கியை காட்டலை. இளைஞர்கள்லாம் உற்சாகமாக இருக்காங்க, கூட்டங்கள் நடக்குது, பார்க்கத்தான் செய்கிறோம். போகிற இடங்கள்ல கூட்டம். எந்த நடிகர் நடிகைகள் போனாலும் கூட்டத்துக்கு எங்கேயுமே நம்ம தமிழ்நாட்டில் பஞ்சம் இருக்காது. அதுக்காக இவர் விஜயை நான் கொச்சைப்படுத்துறேன்னு நினைக்காதீங்க. ஒரு நகைக்கடை திறப்பு விழாவுக்கு ஒரு அம்மா வந்தாங்க. அந்த ரோடு பட்ட பாடு உங்க ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். நான் பேரெல்லாம் சொல்ல விரும்பலை. டி நகரில் தான் ஐயா ம.பொ.சி சிலைக்கு பக்கத்தில். அது வேற விஷயம். அதெல்லாம் ஓட்டாகணும். அந்த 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 தம்பிகள்லாம் ஓட்டை கேன்வாஸ் பண்ணி கொண்டு வரணும். இன்னும் அவருக்கு சில கொள்கை முரண்பாடுகள்லாம் இருக்குது. அவரை சுற்றி ஆதவ அர்ஜுனா மாதிரி சில பேர் இப்போவே உள்கட்சி பிரச்சனைகளை உருவாக்குறது, அங்கே இருந்துக்கிட்டு விஜயை வந்து பகடைக்காயாக பயன்படுத்தலாமான்னு திட்டமிடுறதுக்கெல்லாம் அவங்க ரெடி ஆகிட்டாங்க. அதான் அந்த ஆடியோ பேச்சு வெளியே வந்தது. அதை விஜயை நேற்று கண்டிச்சதா செய்தியில் வந்திருக்கு. எந்த அளவுக்குன்னு தெரியாது. இந்த உற்சாகம் எல்லா கட்சியும் தொடக்கத்தில் இருக்கும். கமல் அவர்கள் கட்சி தொடங்கிய போது இருந்த உற்சாகத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா பல பாராளுமன்ற தொகுதியில் ஒரு லட்சத்துக்கு மேலே ஓட்டு வாங்கினார்.
வாக்குகள் வாங்கினார்.
அப்படி வாங்கினவர் இந்த தேர்தலுக்கு ஒரு சீட்டை அவர் வாங்க முடியல. சரி, அந்த கண்டிஷனில் இன்னைக்கு எம்பி ஆயிட்டார், வாழ்த்துக்கள். அன்னைக்கு இருந்த உற்சாகம் எங்க காணாம போச்சே. ரஜினி இந்த வர அந்த வர சிஸ்டமே சரியில்லை, இப்போ வராட்டி எப்பன்னு சொன்னவர் வரையாம போயிட்டார். இன்றைக்கு விஜய் அவர்கள் வந்திருக்காங்க. ஒரு பக்கம் விஷால் நான் அப்பப்போ வருவேன் போவேன் நிற்பேன் அவர் பக்கம் பேசிட்டு இருக்கார். பார்ப்போம், காலம்தான் எல்லாத்துக்கும் விடை சொல்லும். நம்ம இன்றைக்கு நிரூபிக்கப்பட்ட பலம் வாய்ந்த கட்சிகள் ஒன்று சேர்ந்திருக்கோம். இது திமுகவை தோற்கடிக்கும், திராவிட மாடலை தமிழர்கள் மாடலாக மாற்றும், தேசிய மாடலை உருவாக்கும். அதுதான் இப்போ இருக்க இப்போதைய களம்.
நீங்க குறிப்பிட்டு சொன்னீங்க ஒரு விஷயத்தை, நானும் கேள்வியாக கேட்கணும்னு நினைச்சிருந்தேன். ஆதவ் அர்ஜுனா அவர்களும் தவெகவோட பொதுச் செயலர் அவர்களும் பேசின ஒரு ஆடியோ வந்து ரிலீஸ் ஆயிருந்தது. அதில் அவர் வந்து கரு குறிப்பிட்டு சொன்னது வந்து அண்ணாமலை அவர்கள் வந்து பதினெட்டு பர்சன்ட் ஓட்டு வச்சிருந்தாரு, ஏதோ கூட்டணி அமைச்சிட்டாரு. இந்த இவர் இபிஎஸ் அவர்கள் எதிர்கட்சி தலைவர் அவர்கள் வந்து ரொம்ப கொச்சையாக பேசியிருந்தார். அதற்கு மன்னிப்பும் கேட்டுட்டாரு, உள்வந்து மன்னிப்பும் கேட்டுட்டாரு. அதை இபிஎஸ் அவர்கள் கடந்து போயிட்டாங்க. ஆனால் இந்த வீ இந்த ஆடியோவும் இந்த வீடியோவும் வெளியிட என்ன காரணம் இருக்கும்னு நினைக்கிறீங்க? இது தவெகவோட உள்நோக்கமா அல்லது மற்றவர்கள் உள்நோக்கமா?
ஆனால் நேற்று நான் படித்த செய்தியை வச்சு சொல்கிறேன், புஸ்ஸி ஆனந்த் அவர் பேசுறதெல்லாம் பிடிக்கல, அவர் ஆதரவாளரே பக்கத்துல இருந்து இதெல்லாம் எடுத்து உடனே போட்டு விட்டாருன்னு செய்தி போட்டிருக்காங்க சார். எனக்கு இது தெரியாது, அது முக்கியம் இல்லை. இப்படியே பேசி பேசியே பழைய படத்துல நக்கீரர் நக்கீரர் வந்து கருபிய கவிஞர் நாகேஷை வந்து மிரட்டும் போது அவர் சொல்லுவார், குற்றம் கண்டுபிடித்தே பெரிய புலவனாகி விட்டாய் அப்படிங்கிற மாதிரி. இப்படி பேசி பேசி அப்பப்போ மன்னிப்பு கேட்டுக்கிட்டு வெளி உலகத்துல டக்குன்னு பளிச்சுன்னு வெளியில வர்றவங்கள அப்படி கூட சில பேர் இருக்காங்க. அவர் எந்த மாதிரி கேரக்டர்னு போக போதாது
அதுல குறிப்பிட்டு சொன்னது எதுக்காகனா, இந்த கூட்டணி அவர் உடைக்கிறதுக்கு எதுக்கு முயற்சி பண்றாரா? annamalai அவர்களை உயர்த்தி பேசி இபிஎஸ் அவர்களை தாழ்த்தி பேசுறதுனால.
சார். அதெல்லாம் அவர் கையில் இல்லை சார். பாவம், அவருடைய பிழைப்புக்காக ஏதோ பண்றாரு. எவ்வளோ பெரிய கோடீஸ்வரன் வீட்டு மருமகன், பணம் நிறையா இருக்கு. இந்த பணம் நிறையா இல்லாட்டி அவருக்கு மரியாதை கொடுப்பாங்களா? கட்சியில தூக்கி போச்சல உட்கார வைப்பாங்களா? விசிகால திருமாவளவன் அவர்கள் கூட அவருக்கு முக்கியத்துவம் கொடுத்திருப்பாரா? அவருக்கு பின்பலம் பணம். அவருடைய மைத்துனர் சார்லஸ் வந்து பாஜக சீட் கேட்டுட்டு நான் பாண்டிச்சேரியில் போட்டியிடுவேன்னு சொல்லிட்டு இருக்காரு. அது வேற அரசியல். இவங்கெல்லாம் இவ்வளோ பணத்தை வச்சுட்டு அரசியலுக்கு வர்றவங்க மக்களுக்காக வருவாங்க. மக்களுக்காக ஆதரவு வச்சு நான் எத்தனை சேவை பண்ணியிருக்கிறாரு? பல சேவைகள் பண்ணியிருக்கிறாரா? பல நூறு கோடி செலவழிச்சிருக்கிறாரா? விசிகா கூட இருந்து அவருடைய ரைடுலாம் ஆச்சு. திருப்பி இப்போ விஜய் கூட இருந்து பண்ணிட்டு இருக்காரு. நாளைக்கு விஜய் கூட இருப்பாரான்னு சொல்ல முடியாது. அது ஒரு பெரிய விஷயம், எடுத்துக்க வேண்டாம்.
சார், இறுதியாக ஒரு கேள்வி சார். பெரிதும் எதிர்பார்க்கப்படுறது திரு annamalai அவர்கள். annamalai அவர்கள் என்று பாரதிய ஜனதா கட்சி தலைவரானாரோ அன்று முதல் தமிழக அரசாங்கத்தில் நடக்கக்கூடிய எந்த ஒரு விஷயமா இருந்தாலும், தமிழக தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் பேப்பர்ல வர்றதுக்கு முன்னாடி அவர் கண் முன்னாடி வந்து நிற்கிறது, அதை கண்டித்து ஒரு அறிக்கை விட்டுரு. எல்லாம் தமிழ்நாட்டில் மிகப்பெரிய பரபரப்பாக இருந்த ஒரு ஒரு கட்சி இப்போ பிஜேபி, ஒரு தலைவர் annamalai அவர்கள். ஆனால் இன்று அவர் நான் வந்து ஓய்வெடுத்துக் கொண்டிருக்கிறேன் அப்படின்னு அவர் வாயால சொன்னார். ஆர்ப்பாட்டத்தில் கலந்துகிட்டு இருக்காரு, எல்லாம் பண்றார். அவருக்கு பாரதிய ஜனதா கட்சி சார்பா எப்போ ஒரு அங்கீகாரம் கொடுக்கப்படும்? ஏன்னா பெரிதும் எதிர்பார்க்கப்படும் மத்திய அமைச்சர் ஆவார்னு எதிர்பார்க்கப்பட்டோம், இந்தியா லெவலில் ஒரு பொறுப்பு கொடுக்கணும்னு எதிர்பார்க்கப்பட்டோம். என்ன நடந்துட்டு இருக்கு சார்?
இது என என்னை மீறி பதில் சொல்ல வேண்டிய கேள்வி. அவர் நிச்சயம் இங்கே தாங்க இருக்காரு, நம்மளோட தான் செயல்படுறாரு. என் Twitter பாருங்க, நேற்றைக்கு கூட நான் அவர் கூட இருந்த நிகழ்ச்சி ட்விட்டர்லாம் போட்டிருக்கேன். மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்களும் தினசரி அறிக்கை கொடுக்குறாங்க. நீங்கள் அந்த அறிக்கையை பார்க்கறது இல்லை. ஒரு மைண்ட்ல அவருடைய தீவிரமான செயல்பாடு எல்லாரையும் கவர்ந்துருக்கு. அவர் மேல இளைஞர்களுக்கெல்லாம் பற்று இருக்கு. அதே ஒரே நோக்கத்துல பார்க்கக்கூடாது. அவர் நம்ம கூட தான் இருக்காரு. அடிஷனலாக இன்னொரு தலைவர் வந்திருக்காரு. ரெண்டு பேரும் பதவி ஏற்கும்போது ராமலட்சுமணன் தான் சொன்னாங்க அவரை, அவங்க ரெண்டு பேரையும். அது வேற விஷயம். பதவி பொறுப்புங்கிறதுலாம் தேசிய தலைமைக்கு தெரியும், அவங்களுக்கு தெரியாதுதான். அவரை மாதிரி ஒரு தலைவரை அவங்க விட மாட்டாங்க. எல்லாத்துக்கும் ஒரு டைம் பாருங்க. தேசியத்தில் பதவி அது இதெல்லாம் இல்லையா இல்லையான்னு கேட்குறீங்க. தேசிய தலைவர் தேர்வு என்ன நடக்கல? மரியாதைக்குரிய நட்டா அவர்கள் மாற்றப்பட்டு வேற ஒரு தலைவர் வரப்போறாருன்னு சொல்றாங்க.
நட்டா அவர்கள்
அது என்ன வேணாலும் நடக்கலாம். நட்டா அவர்களே திருப்பி கூட நீடிக்கலாம். அந்த தலைவர்கள் வரும்போது தான், அந்த தலைவர் யாருன்னு வந்த பிறகுதான் இந்தியா பூரா மாநில அளவிலான கமிட்டி போட போறாங்க. இப்பெல்லாம் நாங்கள் பழைய கமிட்டி அப்படியே நீடிக்கிறோம். அதனால அதெல்லாம் கொஞ்சம் ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதம் சிறப்பாக நடக்கும். அவருடைய உழைப்பு மறுபடியும் இந்த கட்சியில இன்னும் தீவிரமாகும்.
அவர் கட்சியில தான் இருக்காரு, கட்சியில தான் செயல்படுறாரு, கட்சி ஆர்ப்பாட்டங்களுக்கு வர்றாரு, பேட்டி கொடுக்குறாரு, அறிக்கை கொடுக்குறாரு. அப்புறம் என்ன கேள்வி? அவர் எங்கேயோ நம்மளை விட்டு ஓய்வு எடுக்க போயிட்டாருங்கிற மாதிரி நீங்க யாரும் அப்படி நினைக்காதீங்க, ஊடகங்கள் அப்படி செய்யாதீங்க. அவர் Twitter டெய்லி கொடுக்குறாரு, அறிக்கை கொடுக்குறாரு, செய்தி கொடுக்குறாரு. இன்னொரு பக்கம் திரு நயினார் நாகேந்திரன் அவர்களும் Twitter கொடுக்குறாங்க, அறிக்கை கொடுக்குறாங்க, செய்தி கொடுக்குறாங்க, பேட்டி கொடுக்குறாங்க. கூடுதல் பலம் தான் ரெண்டு பேரும் கொடுக்கறது இன்னும் நல்லா தானே இருக்கு. அதை அதனால நம்ம யாருமே சங்கடமோ எந்த விதமான சஞ்சலமோ பட வேண்டியதில்லை.
கண்டிப்பா.
அவர் இணைந்து மாநில தலைவர் நயினார் நாகேந்திரனோட இணைந்து செயல்பட்டு இருக்காரு, ஆலோசனைகள் கொடுத்து.
மிக்க நன்றி சார், உங்கள் நேரத்தை கருத்தை.
நன்றி, வணக்கம்.